ஊத்தங்கரையில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நேரில் ஆய்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் கடந்த சில தினம் முன்பு கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சிங்காரப்பேட்டை ஊத்தங்கரை பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஏரி நிரம்பி வெளியேறிய உபரி நீரால் ஏற்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தார். மழையால் வீடுகளில் புகுந்த நீரால் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரில் சென்று குறைகளை கேட்டறிந்தார். பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய செல்வ பெருந்தகை, புயல் முன்னெச்சரிக்கை மையம், இயர்லி டிடெக்டிவ் சிஸ்டம் கருவிகள் மத்திய அரசிடம் தான் உள்ளது. புயலின் ஆபத்தை தமிழக அரசிடம் முன்னதாக தகவல் தெரிவித்திருந்தால் பேராபத்தை தவிர்த்திருக்கலாம் என்றும், ஊத்தங்கரை பகுதியில் பெய்த ஐம்பத்தொன்று சென்டிமீட்டர் மழை சென்னையில் பெய்திருந்தால் சென்னையே காணாமல் போயிருக்கும் என்றும், மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி வழங்காமல் வஞ்சிக்கிறது.
துல்லியமாக கணிக்கின்ற கருவி பிரிசிஷன் மெத்தட். ஏன் இவர்கள் தமிழ்நாட்டிற்கு அறிவுரை வழங்கவில்லை, எச்சரிக்கை விடுக்கவில்லை?
பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலத்தைத் தவிர காங்கிரஸ் ஆளும் மாநிலத்திற்கு நிதி வழங்காமல் வஞ்சிக்கிறது மத்திய அரசு என தெரிவித்தார்.
ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் என்று சொன்னால் மட்டும் போதாது. எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும், எந்த பகுதியில வெள்ளக்காடாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மக்களை அப்புறப்படுத்த வேண்டும், வேறு இடத்திற்கு குடியமர்த்த வேண்டும், வாகனங்களை பொதுவெளியில் நிறுத்தக்கூடாது, பாதுகாப்பான இடங்கள் நிறுத்த வேண்டும்.
இதில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், மாநில துணைத் தலைவர் சேதுராமன், மாநில செயலாளர் ஜே எஸ் ஆறுமுகம், அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் குமரேசன், மாவட்ட துணைத் தலைவர் சேகர், திமுக ஒன்றிய செயலாளரும் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவருமான ரஜினி செல்வம், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, மாநில பொதுச் செயலாளர் ஏகாம்பவாணன், வட்டார தலைவர்கள் திருமால், அயோத்தி ரவி, காவேரிப்பட்டணம் வட்டார தலைவர் செல்வராஜ், தர்மபுரி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மோகன், முன்னாள் மாவட்ட தலைவர் ஜேசுதுரைராஜ், மாவட்ட துணைத் தலைவர் ரஹ்மதுல்லா, சிங்காரப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் அகமத் பாஷா, சாமல்பட்டி சசி, வினோத், கஞ்சனூர் வெங்கடேசன், ஏழுமலை, இளையராஜா, முத்து உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
திட்டங்களை தொலைநோக்கு பார்வையோடு நாம் இதை திட்டமிட வேண்டும். நீர் ஆதாரம்தான் அடுத்த தலைமுறையை தீர்மானிக்கப் போகிறது. நீரின்றி அமையாத உலகம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் போதாது, அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நீர்வளத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் நம்முடைய மாண்பு.